ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம எங்க வந்துருக்கோம் பாத்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு பக்கத்துல உள்ள பிச்சாவரத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க என்னத்துக்குன்னு பாத்தீங்கன்னா போட்டிங் தாங்க. தமிழ்நாட்டுல பெஸ்ட் போட்டிங்னா அது வந்து பிச்சாவரம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்க வந்து ஃபாரின்ஸ்ல இருந்து எல்லாருமே அவ்வளவு பேர் வந்து பாத்துட்டு இருக்காங்க டெய்லியுமே, சரிங்களா? ஸோ இது வந்து பெஸ்ட் வந்து உங்களுக்கு சுற்றுலான்னு சொல்லுவாங்க. இங்க வரலாம். இங்க வந்து பப்ளிக்கு வந்து டாய்லெட் எல்லாமே இருக்கு, எல்லா வகையான ஃபுட்டு இருக்கு, மீன் வகை எல்லாமே இங்க கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சா நமக்கு ரொம்ப பெஸ்ட் தானே. அதே மாதிரி ஃபேமிலியா நீங்க வந்தீங்கன்னா தௌசண்ட் இருந்தா போதுங்க, செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகலாம் நீங்க. ஸோ பசங்க மட்டும் வாங்க, பொண்ணுங்க கூட வந்து இங்க லவர்ஸ்லாம் வரணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் இங்க நடக்காது. ஃபுல்லாவே செக்யூரிட்டியோட தான் இருக்கு. மறக்காம Worm Fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உள்ள போகிறதுக்கு இதுதான் ஜாக்கெட் தான், சேஃப்டி ஜாக்கெட் சொல்லுவாங்க. போட்டிருக்கோம். உள்ள உள்ள போட்டு இதை போட்டுக்கிட்டு தான் உள்ள வந்து நம்ம தான் பயணம் பண்ண போகிறோம். உங்க சைஸ்லாம் வந்துட்டு ஆல்டர் பண்ணி தான் தைக்கணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன த்ரோ
எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா பிச்சாவரத்துல போட்டிங் மட்டும் தான் வந்திருக்கோம். ஸோ போட்டிக்காக டிக்கெட்லாம் வாங்கிட்டு வெயிட்டிங்ல இருக்கோம். ஜாக்கெட்லாம் போட்டு நின்றுட்டு இருக்கோம்.
நம்பர் வந்து பாத்தீங்கன்னா
செவன்டி டூ போட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுங்க, போட் வந்து உள்ள போகலாம்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
எப்படி இந்த ஜெர்னி எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம்.
ஆமா கண்டிப்பா போறோம் நம்ம. மொத்தமா கேமரா.
ஸோ நம்ம டீமுக்கு ஒரு நேம் இருக்கு, மோட்டு பட்லு தான் நம்ம டீம். பட்லு இந்த மோட்டு. ஸோ இவங்க தான்.
மச்சான் யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
கசகசா அவங்க தான். ஸோ நம்ம வீடியோ ஃபுல்லாவே ஃபன்னாவும் இருக்கும், ஸோ இன்ஃபர்மேஷன் வீடியோவும் இருக்கும். ஸோ வீடியோ நல்லா ஃபுல்லா பாருங்க. Worm Fire மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவர் தான்.
Hey, don't call me.
I am English, okay? I not for English.
எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது.
ஓகே, உங்க நேம் என்ன?
என் நேமா? நான் தான் கால் மார்க்ஸ்.
கொலை காண்ட்ல இருக்க மவனை கொல்லாம விட.
இப்ப போட் ஓட்ட போவாங்க, ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. சொல்லுங்க, இந்த பயணங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நமக்கா
இந்த பயணங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அந்த கொடிக்கிற கல் கூட கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் பயணங்கள் கூழாங்கல் கூட.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பயணங்கள்லாம் தெரியல மச்சான் எனக்கு.
ஊர்ல இருக்கிற அறிவாளி முறை கேட்டா இருக்கிற.
இந்த போட்ல போயிட்டு இருக்கீங்களா, இந்த மூவ்மெண்ட்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகுது?
போட் வந்து சவுண்ட்லாம் நல்லா தான் மச்சான் இருக்கு. ஹெட்செட் பார்க்க வரைக்கும் வரைக்கும் இதெல்லாம் நல்லா தான், நாய்ஸ்லாம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. போட்
போர்டு போர்டு மட்டும் தான் ஆடணும். மத்த பொருள் எடுத்துன்னு போய் மட்டை வச்சு விடணும்.
ஹெட்செட் வேற ஏதாவது இருக்கு?
இதுக்கு மேல ஓட்டுறேன் என்ன தர கேக்குது? இல்ல, இந்த போட்ல சில போகும்போதெல்லாம் உனக்கு இந்த வாமிட் அந்த மாதிரி
அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு வரவே வராது மச்சான்.
உனக்கு
ஸ்ட்ராங் பாடி இது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா.
ஆனா குவார்டர் போட்டா மட்டும் வாக் வாக் வாமிட் எடுக்காது.
குவார்டர் போட்டா குவார்டருக்கு மேல போனாதான்.
குவார்டர் மேல போனா.
என்ன இது?
நாங்களே என்ன ஹெல்ப் பண்ணா சொல்லுங்கண்ணே.
ஆனா நாங்க சொல்லி போலாமாண்ணா? இல்லன்னா வீடியோக்காக தான் சும்மா.
போட்டோம்னா ஆப்போசிட்ல இடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் ஆயிடும்.
ஐயோ,
வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உங்க சௌரியம். களத்தூர் தட்சிணாமூர்த்தி, வடுவகுடி சுந்தரமூர்த்தி, களத்தூர் காலனி தெரு சத்தியமூர்த்தி, இவன் வேலைக்குடி ராமமூர்த்தி, எல்லாம் புளுத்தியா கொண்டாந்து விட்டுக்கிட்டு பறிச்சா.
சரி சரி பரவாயில்ல. டிராபிக்ல நேரத்துல தான் ஓட்டலாம்.
இல்ல ஆள் இல்ல நேரத்துல அங்க ஓட்டா.
அங்க இது வரைக்கும் கேமரா வச்சு ஓட்ட முடியாது.
ஆஹ் அங்க உள்ள போனது
குறுகலா போயிடும். ஒத்தடி பாதை மாதிரி இருக்கும். அதுல நீ எங்க ஓட்டுவ?
ஒத்தையடி பாதையில ஊருசன போகையில,
ஒத்தையடி பாதையில ஊரு சனம் தூங்கையில.
எங்கடா கேமரா இருக்கும்?
காப்பு இதுக்குள்ள my own voice no copy. Okay தேவக்க
இல்ல நாம கவனிக்கல.
நான் வாயிட சொன்னேன், நான் வாயிட சொன்னேன். நீ தான் கேள்வி கேட்ட, நீ தான் கேள்வி கேட்ட. ஓகே, நம்ம டீம்ல உங்களுக்கு பேர் வச்சலாம். ஐ மோட்டோ பட்லு
சோட்டா
சோட்டா இல்ல கச்சா இல்ல இல்ல கச்சா கச்சா. நீங்க அந்த கார்ட்டூன் பாக்குறது இல்லையா?
இது இந்த இந்த காமெடி மாதிரி சொல்லிட்டான் பாரு. எங்க நீங்க தானே பாபநாசம் படம் கூட்டே போகலையா?
பாபநாசம் படம் பாத்தீங்களா?
நான் எங்க பார்த்தேன்? என்னதான் விட்டு போயிட்டீங்களே.
Number number one number two.
Okay சரி. இப்போ எல்லாரையும் காட்டினேன்.
ஜாதாவோ டாட்.
இவர்தான் எங்க கேமராமேன்.
அவர் தான் வந்து எங்களுக்கு போட்டிங்.
இவர்தான் எங்களோட போட்டிங் மேன். இன்னைக்கு இந்த அண்ணா கிட்ட தான் இன்னைக்கு நாங்க போட்டிங்ல போயிட்டு இருக்கோம். ஆனா உங்க நேம் சொல்லுங்கண்ணா. பாஸ்கர். ஓகே, எத்தனை வருஷமா நீங்க நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? இருபது வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணா? இங்க எப்படின்னா எல்லா மக்களும் வந்துட்டு இருப்பாங்களா எப்போதுமே? இல்ல எப்போதுமே வந்துட்டு இருப்பாங்க.
எல்லா நாளுமே
சனி ஞாயிறு தான் க்ரௌடா இருக்குங்களா? Okay okay. இந்த ஃபாரின்ஸ் எல்லாருமே இருக்காங்களா? நாங்க தான். என்னங்க
இது ஃபுல்லா இது இது இது
ஸோ மக்களே, ஆனா பாத்தீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் ஃபுல்லாவே. நல்லா
தசாவதார படம் எடுத்தாங்களா அது இங்கதான். அந்த இது கல்லை மட்டும் கொண்டாங்க. கல்லை மட்டும்
ஓ அந்த இது இதுல தானா?
நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்.
ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்.
இங்கதான் வந்துட்டு அந்த போட்ல இழுத்து இழுத்து போவாங்கல்ல.
ஆமா, அது இங்கதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
இந்த தாவரத்தோட பேர் வந்து அலையத்தி தாவரம்.
அக்கா, இதுதாங்க எங்க கேமராமேனு பாத்தீங்களா?
சீரா இருக்கேன் எல்லாத்துக்குமே.
எங்க கேமராமேன் முடிவு பண்ணி இறங்கிட்டா சும்மா சொரவு போடுற நேரத்துல செஞ்சு முடிச்சு விட்டுருவாரு.
நெருப்பா இருப்பாருங்க, நொறுக்காவும் நெருப்பாவும் உழைக்கிறாருங்க.
அப்ப இருப்ப இருப்பாரு. இவதான் அனு. அனு ஒண்ணு நீங்க பெண்ணு நினைக்க ஆணு.
பீச் இங்க இருந்தாலும் பாருங்க, இது என்ன மண்டடா இது?
மண்டே பாருங்க, ஹேர் ஸ்டைல் ஹேர் ஸ்டைல் பாருங்க.
இங்க பாரு, மண்டைய பாருங்க, இது என்ன ஹேர் ஸ்டைல் இது?
எங்க ஊர்லயே இருந்து சொல்லிட்டு வந்தோம்.
ஏன் எனக்கு புரியல, இது என்ன ஹேர் ஸ்டைல் இது? என்னடா டூ கே கிட்ஸ் இப்படி இருக்கீங்க?
இது
சை, ஓ கொஞ்சமாச்சும் டீசெண்டா பாதி மண்டை கரண்டி வச்சிருக்கான் பாடுறான்.
பின்னாடி ரோடுக்கு வழிகாட்டுற மாதிரி ஒரு குறி காட்டு வச்சா அந்த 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 குறி ஆக பாருங்க.
ஆஹ் அந்த ஆமா, அந்த ரோட் அந்த ரோட்ல
இதை பார்த்து நம்ம போய்க்கலாம் திருப்பி எங்க வேணாலும்.
இது ஒரு கால்
கான்ஃபிடன்ட் அது மண்டை இல்ல.
இல்ல, அந்த ரோட்ல எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல மச்சான், பாத்திருக்கீங்களா? அந்த போர்டுலாம் அந்த ஆஹ் அந்த மாதிரி இருக்கு மச்சான்.
இந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும்.
அதெல்லாம் வந்துட்டு மண்டை
மாதிரி இங்க உள்ள வந்து இங்க சாப்பிடலாம்.
ஆனா இங்க எத்தனை மணி வரைக்கும் அலோடு உள்ள? அஞ்சு மணி வரைக்கும் உள்ள. இல்ல உள்ள வந்து அஞ்சு மணி வரைக்கும் உண்டா? ஓ,
இல்ல, இப்ப என்னன்னா எங்க இதுல ட்ரிப் அட்வைசர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன போட்டாருன்னா, டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு காலையில இருந்து இது வரைக்கும் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்காம இங்க எடுத்துட்டு வந்திருக்காரு.
டைம் ஆச்சு டைம் ஆயிடுச்சுன்னு சாப்பிட
தண்ணி தண்ணி கூட குடிக்காத அளவுக்கு.
தண்ணி கூட வாங்கி
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் ஆயிடுட்டா.
ஆமா,
அப்படிங்கிற மாதிரி பச்சை தண்ணி கூட வாங்கி தரலாம். ஆனா இங்க டீ குடிக்கலாம், இங்க டீ குடிக்கலாம்னு சொல்லி அங்க இங்க இங்க எங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் எங்கேயுமே கொண்டு வராம இங்க வந்து இப்ப பச்சை தண்ணி வாங்கி கொடுத்துருக்கா. அப்படி
அதுக்கும் டைம் இல்லடா போடாங்க.
ஆஹ் அதுக்கு டைம் இல்ல டைம் இல்ல போ போ டைம் இல்ல போ போ போன்னு சொல்றாப்புல உட்காந்துக்கிட்டு.
அந்த இன்சார்ஜ் நாங்க வீடியோவில் விரைவில் காட்டுறோம்.
ஸோ இந்த இடம் தானே அது?
இந்த இடம் தான் அந்த இடம்.
இது அப்படியே குறுகிட்டு போக உள்ளார. ஏன்னா
வாவ்.
இதுலதான் ஷூட்டிங்லாம் எடுத்ததானே?
ஆமா, அந்த தசாவதாரம்
இதுல வேற ஏதாவது எடுத்திருக்காங்களா?
இன்னும் அந்த ஒரு கிலோமீட்டர் தாண்டி போகணும்.
இதுல தசாவதாரம் மட்டும்தான் எடுத்திருக்காங்களா?
இதோ விஷால் படம் ஒண்ணு எடுத்தாங்கல்ல,
வேற ஏதாவது?
ஆ விஷால் படம் ஒன்று எடுத்தாங்க.
ஒண்ணு துப்பறிவாளன்.
ஆ துப்ப துப்ப
கிளைமேக்ஸ்.
ஆஹ் துப்பறிவாளன் கிளைமேக்ஸ் வந்து இங்கதான் எடுத்தாங்க.
ஆ கிளைமேக்ஸ்
ஃபுல்லா பிச்சாவரத்துலதான் எடுத்தாங்க.
ஆமாண்ணா, இந்த மாதிரி
ஷூட்டிங்லாம் அதிகமாக போகணும் நாங்க
ம் போகும். கொரோனாலேருந்து கொஞ்சம் கம்மியாக
கம்மி ஆயிடுச்சு.
அடுத்து வந்து எங்க டைரக்டர் தினேஷ்குமார் வந்து இங்க வந்து படம்.
இது தண்ணி, ஏன்னா தண்ணி இங்கே ஸ்மெல்லு ஒரு மணல் இப்படியே தான் இருக்கும்னா.
தண்ணி நல்லா இருக்கும். கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் அழுகுது.
ஆஹ்
காய் இந்த இலையுதிர் காலங்கள் வரக்குள்ள வந்து அந்த இலை அதுல வந்து விழுந்து அழுகி அதனாலதான் இந்த நாற்றம் அந்த மாதிரி வர்றதுக்கு காரணம்.
ஓ,
அதை தின்னுதான் சில பல மீன் வகைகள், இது தாவர உண்ணிகள் அதெல்லாம் வளருதுங்க. மீன்களும் கொஞ்சம் பெரிய அளவுல இருக்குங்க.
நாங்க மீன் பிடி மீன் பிடிப்புலாம் இருக்குல்ல? நாங்க மீன் பிடிப்புலாம் உண்டுல?
ஆ உண்டு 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 மீன்
உண்டு உண்டு.
இந்த போட்ல எத்தனை பேர்னா போகலாம் மேக்சிமம்?
பத்து பேர் போகலாம்.
பத்து பேர் போகலாங்களா? ஓ
நான் உள்ள அங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. யார் கேட்டாலும்
ஆறு பேர் தான் அளவு.
ஓ ஏழு பேர் கூட கிடையாதுண்ணா.
ஆறு பேர் தான்.
ஏழு பேர் எட்டு பேர் ஒரே போட்டில் போட்டோம்னா போகலாம்.
ஓ
சரி, நீங்கள் பேசுங்க.
அங்க நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கணும்.
கேட்கட்டது. ஓ தெரிஞ்சுதான் மாமா கூட்டு வந்துருக்கலாம். சரி பரவாயில்ல.
விடுங்க,
எங்களோட அட்வைசர் தான் தாரணி மாமா தான் கூட்டு வரல. ஸோ அவர் அவருக்கு என்ன பேர் வைக்கலாம்?
அது ஒரு இருக்க மாதிரி இருக்கு.
அதான் பேர் வச்சுட்டே இல்லை.
அதான் ட்ரிப் இருக்கு.
டாக்டர் செக்கா.
டிபி
ஸோ பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இப்போ நம்ம உள்ளே பார்ப்போம்.
குழந்தைய பாருங்க, நீல கலர்
ஆனா எல்லாத்தையும் சேஃப் தானே இது வந்துட்டு. குழந்தைங்க யாரும் இருந்தாலும் நம்ம உட்காந்துருக்க பொறுத்து இருக்கு சேஃப் எல்லாமே.
கௌரவம் கிடையாது. நீங்க நீ நினைக்கிற மாதிரி இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
இல்ல மச்சான், நான் கவுரு பத்தி நான் ஏன் கேட்கறேன் உட்காந்துட்டு?
ஐயோ ஐயோ,
உனக்கு இப்ப போயிங் போயிங்.
இல்ல இப்ப நான் கவுரு எதுக்குல எனக்கு? அவன் தானே போய் போய்
கௌரவமா கௌரவமா இந்த மாதிரி நல்ல மரமா பார்த்து அதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
ஆஹ் அதான் கவுந்துருக்கிறியா
சதுப்பு நிலம் இது வந்து சதுப்பு நிலக்காடு.
ஆமா,
இது முழுக்க முழுக்க சதுப்பு நிலக்காடு.
அப்புறம் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ நம்மளும் உள்ள போயிட்டு இருக்கோம்.
மச்சான்?
இந்த மாதிரி தான் மச்சான். நீ போய் இடிச்சிட்டு வந்தா அவங்க அவங்களே ஓட்டுறாங்க.
என் மச்சான் ஒரு நிமிஷம் திருப்பு. மைக் ஆன்ல தானே வச்சிருக்கா, சவுண்ட் எல்லாம் கேட்கும்ல?
ஆ கேட்கும், கூட பாத்துக்கலாம்.
கடைசி நேரத்துல பங்கு பண்ணி விட்டுறாத. ஆஹ் மறுபடியும் ரீடேக் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். கையில காசு இல்லை, இதுக்கே ட்ரிப்பா தூக்கிட்டு வந்து சோறு கூட வாங்கி கொடுக்காம இருந்திருக்காங்க. காயை பாத்தியா?
எவ்வளோ பண்றோம், இதை பண்ண மாட்டோமா?
அந்த காரை பார்க்க அந்த காயை பாருங்க, அந்த மரத்துல இருக்கு காயை.
ஆமா, காய பாருங்க.
காய வச்சுட்டீங்களா? அப்ப எடுத்து காய ட்ரெஸ் போட்டுருங்க.
நினைச்சு நினைச்சிருந்தேன் நான் நினைச்சிருக்கேன்.
நினைச்சாலும் நினைச்சாலும் காய வச்சிருங்க.
நான் தான் நினைச்சு காய வச்சிருக்கோம், உங்களை நினைச்சு காய வைக்கலான்ட்டு இருக்கோம்.
உன்னை நினைச்சு பாட்டு படிச்சு
நினைச்சு
தங்கமே நீயா தங்கம்.
நானே தங்கம் பாட்டு பாட மாட்டோம் தண்ணிக்கு ஏத்த மாதிரி.
இப்ப இந்த கிளைமேட்டுக்கு நீங்க என்ன பாட்டு பாடுவீங்க
இல்ல இல்ல மாவட்டம் தான் பாட்டு போடுவாரு.
சொல்லுங்க.
இப்போ பாட்டு
பேர சொன்னா என்ன பாட்டா பாடின?
இல்ல சோ என்ன பாட்டு உங்களுக்கு பாட தோணும்?
இந்த இடத்த பார்த்தாவா?
ஆ
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது.
ஐயோ
ம்
கடவுளே
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது.
கடவுளே கல்லதாப்புல இருக்காப்புல.
ஆமா.
போட்டு வந்து நீ அப்படியே போக வேண்டாம்.
ரொமான்ஸ் வருது டிரைவர்ஸ் டிரைவருக்கும்.
கை நடுக்கு தானே மணி ஆயிடுச்சுல, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு.
ஓகேடா.
ஆமா. ஆ
இல்ல நான் போட்டு போயிட்டு இருக்கேன்.
நான் கூட பைக் நினைச்சேன். ரெண்டு பைக்.
என்
அது
ஆனா இது மூலிகை தனியானா
மூலிகை தண்ணி. சரி,
என்னன்னா எல்லாம்
என்ன செலிபிரிட்டி ஆட்டுங்க.
ஆஹ்
அண்ணன் பெரிய அண்ணன் அண்ணன் பெரிய செலிபிரிட்டி தான் போலியாட்டுக்கு.
இது போகும்போது எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, அந்த பஸ் வந்து சைடு போட்டு சைடு போட்டு போவோம்ல.
இதுதான் சொன்னார் இல்ல, இதுதான் அப்பயே சொன்னார் பாத்தீங்களா அவரு. என்னன்னா நம்ம ஓட்டுன்னு சொல்லும் போது வந்துட்டு பக்கத்துல ஒருத்தர் போட்ல அவனை இடிக்க ஆரம்பிச்சு.
சரி பண்ணுவாங்க, சரி பண்ணுவாங்களாண்ணே இப்போ இது இது பண்ணி
ம் வாய்ப்பே இருக்காது.
வாய்ப்பு இல்லை.
எவ்வளவுக்கு பண்ணுவ பண்ண?
இதுல தண்ணி எல்லாம் என்னைக்காவது வத்திருக்கா?
நேச்சுரல் நீ எவ்வளவுதான் பண்ணாலும் வந்து திரும்பி திரும்பி இதே விருதுகள்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஏன்னா தண்ணிலாம் இதுல ஏதாவது வத்திருக்காது முன்னாடிலாம்? இல்ல, எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும்.
ஆனா இது மேல இருந்து ஆலமரம் விழுது மாதிரி மேல இருந்து வரதா இல்ல கீழ இருந்து வெ- வெளில வரதானே?
ஆஹ் மேல இருந்தா விருது வரும். இல்ல மேல இருந்தா விருது வரும் கீழே.
ஆஹ்
இந்த இதுல வந்து புது புது புது
இங்க பாருங்க.
ஆலமரத்து வீடு மாதிரி இருக்கு.
விழுதுகள் எல்லாம் கீழே இறங்குது பாருங்க. இந்த மாதிரி இறங்குறது மூலம் கீழே போய் தரையில போய் ஊனி அது வேற மாறுது.
வாவ், இதை பார்க்கும்போது நம்மளே அந்த படத்துல நடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆழம் இருக்கும்
ஏ ஆ பாத்து கல்லுல அங்க வச்சிருந்தாங்க பாருங்க நீங்க சைட்ல வரும்போது.
ஆழம் வந்து இந்த குச்சி அளவுக்கு இருக்கும். இந்த குச்சி ஒன்னா குச்சி அளவுக்கு இருக்கும்.
ஐயா
இந்த போட்டு போலாமா?
ஸோ இந்த ட்ரிப் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. யாராச்சும் பிச்சாவரம் வெளியே வந்தது இல்லைன்னா கண்டிப்பா வாங்க, வந்து நல்லபடியா போட்டிங் போங்க. செம்ம ஹாப்பியா
இல்ல ஆனா இது எப்ப கட்டினாங்க?
ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணலாம் கண்டிப்பா.
என்ஜாய் பண்ணலாம்.
இது வந்து உலகிலே மிகப்பெரிய இரண்டாவது சதுப்பு நிலம்.
ஆ இதுவா?
ஆமா ஆமா.
இதுவா?
அப்ப ஃபர்ஸ்ட் எங்க இருக்கு?
லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு தம்பி, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
அது ஏய் இல்லடா, இது கரதம் போல இருக்குடா.
நான் வந்து கூகுள தேடி சொல்றேன்.
அந்தாண்டா அது கரதம் தானே அது?
அங்கேயுமே கரை தான் இருக்கு.
ஆஹ் அதான் தண்ணி இப்ப இங்க இருக்கிறது மட்டும் தான் தண்ணி போயிட்டு இருக்கு.
இல்லையா, அங்கேயும் தண்ணி இருக்கு.
இல்லடா
தாதான் கிடக்க, கண்ணு தெரியல.
நல்லா பாடுறாங்க.
தா தண்ணி கிடக்கு பாரு.
வெட்ட ஃபுல்லா வெட்ட
கண்ணாடி கல்ட்ரா பஸ் வெட்டடா.
தர.
இன்னொரு கண்ணாடி வச்சிருக்கீங்களா?
இது வந்து கொள்ளிட ஆற்றுல தண்ணி வருது நமக்கு.
போட்டுருக்கா போட்டிருக்கானா இல்லையா?
கேமரா மேல கையில இருக்குமா?
இந்த இடம் வந்து எப்பவுமே வற்றாத காரணம் வந்து கொள்ளிட ஆற்றுல இருந்து இங்க வந்து த- நீர் வருது.
வணக்கம்டா மாப்பிள்ள. வணக்கம்டா மாப்பிள்ள.
ஓ, இது கொள்ளிடாத்துல இருந்து வருது தண்ணி.
ஆஹ் கொள்ளிட ஆற்றுல இருந்து நீர் வருது.
மச்சா மச்சா மேல இது குச்சி.
கொள்ளிட ஆற்று மட்டும் இல்லாம
ஏய் ஏய், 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 இங்க உட்கார்றா, பேலன்ஸ் உட்கார்றா,
ஏய் மாறி உட்கார மாறி உட்கார போட்டு போட்டு உட்கார மாதிரி இருக்கும்.
உட்காருண்ணா.
ஏ ஒரு பேலன்ஸ் கிடைக்காதா?
பேலன்ஸ் உட்கார்றா.
எல்லாம் கரெக்டா உட்காருது வேணும்.
மாமா இருக்குன்னா அடி.
பயந்துட்டேன் நானு. நான் உட்கார்றது ஒரு பக்கமா அப்படியே அடிச்சு வேற கவுந்துருக்க மாதிரி ஆகுது.
ஏற்கனவே இடத்துல அந்த பக்கம் இறங்கின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கபிலா உட்காந்துருக்கா, தினேஸ்வரன் உட்காந்துருக்காரு.
ஆமா, நானே பயந்துட்டு வந்தேன். நீங்களே தண்ணியை தோட முடியாது, ஆனா தண்ணியை தோடுதா பாத்துக்க. அப்படி அப்படியே காய்ச்சி இருக்குது.
இந்த குழந்தை என்ன பாடு வருது பாருங்க.
ஓ, இது வரைக்கும் தான் இப்ப கொடுத்துக்கிறதுக்கு அலௌடுங்களா? இது ஏதோ பர்மிட்டட் போட்டோட ஏரியா எண்டு. ஓகே, இது வரைக்கும் எண்டு எண்டு போட்டிருக்காங்க. ஓ, இதை தாண்டி தான் போகணும்னா அந்த ஷூட்டிங் எடுத்த இடத்துக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே எத்தனை கிலோமீட்டர் வரும்?
ரெண்டும் போகலாம்,
ஓ, ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும்.
ரெண்டும் போகலாம், மூணு
இது தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஸோ இதில் போட்டிருக்காங்க பாருங்க.
அனுமதிக்கப்பட்ட படகு சவாரி இத்துடன் முடிவடைகிறது.
ஸோ இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் அம அமௌண்ட் கட்டுனீங்க பார்த்தீங்களா? ஸோ அது வந்து இந்த இடம் இருந்தால் பர்மிஷன் உண்டு. எதுக்கு மேலே போகணுன்னாலும் போய்க்கலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பே பண்ணிக்கணும். அப்படிதானண்ணா?
உலகநாயகன் கமலஹாசன்.
ஓகே.
போட் ரைடிங் போயிட்டு வந்தோம். போட் ரைடிங் வேற லெவல்ல இருந்துச்சு.
முடிஞ்சு வீடியோ நல்லா இருந்துச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. ஆனா நாங்க பேசுனதெல்லாம் வீடியோல வருமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல.
வரும் வரும், கண்டிப்பா தரமா இருக்கும்.
அது யார் முடிவு பண்ணோம்னா இஸ்மி, உங்களோட எடிட்டர் எல்லாமே மீ, நான் தான். ஸோ நான் போடுறத பொறுத்து தான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம Worm Fire சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் நாள் உங்களால் மட்டுமே நாங்கள்.